சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, குரோதி ஆண்டு சித்திரை திங்கள் நான்காம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினேழாம் நாள் ஒன்பதாம் வளர்பிறை இரவு ஏழு மணி வரை, பூசம் விண்மீன் காலை ஒன்பது மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூற்றி பதினான்காவது திருக்குறள். ஒளியார் முன் ஒள்ளியராதல் வெளியார் முன் வான் சுதை வண்ணம் கொளல். சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு, தலம் திருச்செங்காட்டங்குடி, மூன்றாம் திருமுறை. காணருகும் வயலருகும் கழியருகும் கடலருகும் மீனிரிய வருவுணரில் இறைதேர்வின் மடனாராய் தேனமர்தார் சிறு தொண்டன் செங்காட்டங்குடிமேய வானமரும் சடையார்க்கென் வருத்தம் சென்றுரையாயே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. பருவெண்கோட்டு பைங்கண் மத வேழத்தின் உருவம் காட்டி நின்றானுமையஞ்சவே பெருவெண்காட்டு இறைவன் உறையும் இடம் திருவெண்காடடைந்துய் மட நெஞ்சமே. நமிநந்தியடிகள், சேக்கிழார், கமலமுனி, தியாகராயர், முனையடுவார், வள்ளலார், ஞானியாரடிகள், சேந்தனார், சத்திநாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருச்சேறை, திருச்சுழி, ஆவூர், ஒழுந்தியாப்பட்டு, திருவாவடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய வாவி வடிவ பூசம் விண்மீன். ஆறாம் திருமுறை. சிலைத்தார் திரிபுரங்கள் தீயில் வேவ சிலை வழிவித்து உமையவளை அஞ்ச நோக்கி கலித்து ஆங்கு இரும்பிடி மேல் கை வைத்தோடும் களிறு உரித்த கங்காளா எங்கள் கோவே நிலத்தார் அவர் தமக்கே புரையாய் நாளும் நில்லா உயிரோம்பும் நீதனேன் நான் அழுத்தேன் அடியேனை அஞ்சேலன்னாய் ஆவடு தன் துறை உறையும் அமரரேரே. சிவஞான போதம். அவன செம்மலனொந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் உந்தி ஐம்பத்தி நாலு. ஒன்றுணர்வோழ்தொன்று உணராமையானும் வேறொன்றுணர்ந்து ஓதலால் உந்தி வர உணர்வு இந்திரியங்களன்று உந்தி வர. அந்தாதி. நல்வினைப் பயனால் நால்வர் புற்றால் பல்வகையாக பணிந்து நின் திருமுன் அல்லும் பகலும் அயரா பணிசெய் வல்வினை ஒடுங்கும் வரம் அளித்தாயே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.